City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
விருதுநகரில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கட்டடம் சீல் வைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2007ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் கட்டடம் விருதுநகரில் செயல்பட்டு வருகிறது. இதில் ஒரு பிரிவு தலைவராக பாண்டித்துரையும் செயலராக கருப்பையாவும் செயல்பட்டு வருகின்றனர். மற்றொரு பிரிவு தலைவராக அந்தோணி ராஜ் என்பவரும் செயலராக வைரவன் என்பவரும் செயல்பட்டு வருகின்றனர். விருதுநகரில் செயல்பட்டு வந்த தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கட்டடத்தை அந்தோணி ராஜ் தரப்பினர் நிர்வகித்து வந்தனர். மற்றொரு பிரிவான பாண்டித்துரை தரப்பினர் அந்த கட்டடத்தின் பூட்டை உடைத்துள்ளனர். அதோடு அங்கு பொதுக்கூட்டத்தையும் நடத்தியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மற்றொரு பிரிவினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கட்டடத்தில் வைத்து இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு மற்றும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இரு தரப்பினும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். மோதலில் ஈடுபட்ட இரு தரப்பினரையும் போலீசார் கைது செய்தனர். போலீசாரால் கைது செய்யப்பட்டவர்கள் தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டதை அடுத்து சர்ச்சைக்குரிய அரசு ஊழியர்கள் சங்க கட்டடத்தை பூட்டு போட்டு போலீசார் சீல் வைத்தனர். சங்க கட்டடத்திற்காக தமிழக அரசு ஊழியர்களே அடித்துக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.